Hello guys, welcome to Examsdaily. இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக் மூவகை மொழி அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். மொழிகள்னாலே உங்களுக்கு தெரியும், சொற்களை தான் நம்ம மொழிகள் அப்படின்னு சொல்றோம். சொல்லுக்கு மொழி, பதம், கிளவி அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்கு அப்படின்றது நம்ம சீரீஸ் வாட்ச் பண்ண எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த மூவகை மொழிகள் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். மொழிகளை மூன்று வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று தனிமொழி, ரெண்டு தொடர்மொழி, மூன்று பொதுமொழி. இப்போ இது ஒவ்வொன்றும் என்னென்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். தனிமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்து நின்று பொருளை தருவது தனிமொழி அப்படின்னு சொல்றாங்க. இந்த தனிமொழி பகுபதமாகவும் வரும், பகாபதமாகவும் வரும். சொற்களை பிரிக்க முடிந்தும் வரும், பிரிக்க முடியாமலும் வரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தனிமொழியில ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்கும். அந்த வார்த்தை பொருள் தரக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பகாபதத்துல பார்த்தோம்னா கண், படி. கண்ணுன்றது ஒரு உறுப்பை குறிக்குது, படின்றது ஒரு வினையை குறிக்குது. இதே கண்ணன் படித்தான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது எல்லாமே பகுப்பதம். கண் பிளஸ் அன் பிளஸ் அன்னு பிரிக்கலாம், படி பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆன் அப்படின்னு சொல்லி இது நம்மளால பகுக்க முடியும். இப்போ ஒரே ஒரு தனித்த வார்த்தை தான், ஆனா பொருளை தருது இல்லையா? இதைத்தான் என்னன்னு சொல்றாங்கன்னா தனிமொழி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா தொடர்மொழி. தொடர்மொழினா இரண்டு, ஒரு மொழி ஒரு சொல் மட்டும் இல்லாம இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருளை தருவது. ஓகேவா? சிங்கிளா இருந்துச்சுன்னா அது தனிமொழி, கூட்டமா இருந்துச்சுன்னா அது தொடர்மொழி. ஓகேவா? இப்ப பாருங்க, தொடர்மொழி கண்ணன் வந்தான். இங்க எத்தனை மொழி இருக்கு? ரெண்டு வார்த்தைகள், ரெண்டு சொற்கள் இருக்கு. இது வந்து ஒரு பொருளை தருது. இதுதான் என்னது? தொடர்மொழி. மலர் வீட்டுக்கு சென்றாள். இங்க மூணு இருக்கு, மூணு சேர்ந்து மலர் வீட்டுக்கு சென்றாள் அப்படின்ற ஒரு பொருளை தருது. இதுதான் தொடர்மொழி. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்ததா பொதுமொழி அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். பொதுமொழினா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த சொல்லை சேர்த்து படிக்கும்போது ஒரு பொருள் தரும். இதே அந்த சொல்லை பிரிச்சோம் அப்படின்னா அது வேறு ஒரு பொருளை தரும். அதுதான். ஃபார் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். 8 8ன்னு எடுத்துக்கோங்க. இது வந்து சேர்த்து சொல்லும் போது 8 அப்படின்ற ஒரு நம்பரை குறிக்குது. இதே பாருங்க, L plus 2, 8 எப்படி பிரிக்கணும்னா L plus 2 அப்படின்னு பிரிக்கணும். இங்க எல் அப்படின்றது ஒரு உணவு, நம்ம எள்ளுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உணவு. தூ அப்படின்னா உன் அப்படின்னு குறிக்கும். ஸோ எல்லை உன் அப்படின்றது இதற்கான பொருள். சேர்த்து எழுதும்போது 8 அப்படின்ற எண்ணு பெயரையும், பிரிச்சு எழுதுனோம்னா உன் அப்படின்ற எல்லை உன் அப்படின்ற இன்னொரு பெயரையும் தருது இல்லையா? அதனாலதான் இது பேரு பொதுமொழி அப்படின்னு சொல்றாங்க. வேறு பொருளையும் தந்து, அதாவது ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி. இன்னொன்னு வேங்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வேம் பிளஸ் கை அப்படின்னு பிரிக்கலாம். வேம் அப்படின்னா வேகின்ற அப்படின்ற அர்த்தம். வேகின்ற, கை அப்படின்னா நம்மளுடைய உடம்பு உறுப்பு. ஸோ சேர்ந்து இருக்கும்போது வேங்கை அப்படிங்கிற மரத்தையும் பிரிந்திருந்தால் வேகின்ற கை அப்படின்ற ஒரு பொருளையும் கொடுக்கறதுனால இது பொதுமொழி. ஸோ இந்த வீடியோவில் தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys, thank you so much, bye.